Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
ரிசர்வ் வங்கியின் பழைய விதிமுறைப்படி வங்கிகளில் அடமானம் வைத்த நகைகளை ஆண்டுக்கு ஒருமுறை வட்டி கட்டி மறு அடமானம் வைக்கலாம். ஆனால் ரிசர்வ் வங்கி தற்போது கொண்டு வந்திருக்கும் புதிய விதிமுறையின்படி இனிமேல் வட்டி மற்றும் அசல் இரண்டையும் கட்டித்தான் மறு அடமானம் வைக்க முடியும். அதுவும் மறுநாள் தான் அடமானம் வைத்து பணம் பெற முடியும். இந்நிலையில் ஏழை மக்களை கடுமையாக பாதிக்கும் வங்கி நகை அடகு குறித்த புதிய விதிமுறையை ரிசர்வ் வங்கி உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் பொதுமக்கள் வங்கியில் அடகு வைத்துள்ள நகைகளை முழுவதும் பணம் செலுத்தி திருப்பி மறுநாள்தான் மீண்டும் அடகு வைக்க முடியும் என்ற ரிசர்வ் வங்கியின் புதிய விதிமுறை ஏழை எளிய மக்களை கடுமையாக பாதிக்கும் கொடும் அணுகுமுறையாகும். கந்துவட்டி கொடுமைகளிலிருந்து தப்பிக்கவும் அவசர அவசிய தேவைகளுக்கும் ஏழை எளிய மக்கள் உடனடி பண உதவி பெறுவதற்கு வங்கி நகைக்கடன்களையே பெரிதும் நம்பியுள்ளனர். குறைந்த வட்டியில் பாதுகாப்பான மற்றும் நம்பகமான கடன் பெறும் வழியாக இருந்த வங்கி நகைக்கடன் முறையை ரிசர்வ் வங்கியின் புதிய அறிவிப்பு கடினமானதாக மாற்றியிருப்பதால் பொதுமக்கள் மிகுந்த வேதனைக்கு ஆளாகியுள்ளனர். ரிசர்வ் வங்கியின் பழைய விதிமுறையின்படி ஒவ்வொரு ஆண்டும் வங்கிகளில் நகை அடகு வைத்ததற்கான வட்டியை மட்டும் செலுத்தினாலே அதே நாளில் நகையை மீட்டு மறு அடகு வைக்க முடியும். அதன் மூலம் குறைந்த செலவில் நகை ஏலம் விடப்படாமல் ஏழை எளிய மக்கள் காப்பாற்றிக் கொள்ளவும் அவ்விதிமுறை பயனுள்ளதாக இருந்தது. இதனால் தொடர்புடைய வங்கிகளுக்கு வட்டி தொகை முழுமையாக கிடைத்ததுடன் வட்டி தொகை தொடர்ந்து கிடைப்பதற்கான வாய்ப்பாகவும் அமைந்து வங்கிகளுக்கு லாபம் தருவதாகவும் அந்த நடைமுறை இருந்தது. ஆனால் ரிசர்வ் வங்கி தற்போது அறிவித்துள்ள புதிய விதிமுறையின்படி நகைகளை அசல் மற்றும் வட்டியுடன் முழுமையாக செலுத்தி மீட்டு நகையை திருப்பிய மறுநாள்தான் மீண்டும் அதே நகைகளை அடகு வைத்து பணம் பெற முடியும். இதனால் கடன் வாங்கியவர்கள் முழு பணத்தையும் திரட்ட வேண்டிய நெருக்கடியான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் ஏழை மக்கள் மீண்டும் கந்துவட்டி வாங்கி மீள முடியாத கடன் சுமையில் சிக்கும் சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளனர். ஆகவே ஏழை எளிய மக்களை வாட்டி வதைக்கும் வகையில் ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ள வங்கி நகைக்கடன் குறித்த புதிய விதிமுறைகளை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்துகிறேன் என்று seeman குறிப்பிட்டிருக்கிறார். seeman என்னதான் அறிக்கை விட்டாலும் வாய்ச்சவடால் விட்டாலும் நடிகை vijaylashmi வாழ்க்கையை சீரழிச்சதுதான் பொதுமக்களுக்கு கண்முன்னே வந்து நிற்கின்றது. ஆகையால் செய்த துரோகத்தை மறைக்க துரோகி செய்யும் செயல்தான் இது என்று நெட்டிசன்கள் கூறி வருகின்றனர்.
இந்நிலையில் seeman vijayalakshmiக்கு வாழ்க்கை கொடுப்பாரா இல்லை கயல்விழியை கழட்டி விடுவாரா என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.